திருப்பரங்குன்றம் மலை இன்னைக்கு நேத்திக்கு வந்ததா? அங்க வந்து முருகன் கோயில் வந்து ரொம்ப காலமா இருக்கு, காசி விஸ்வநாதர் கோயில் ரொம்ப காலமா இருக்கு, அடிவாரத்துல பிள்ளையார் கோயில் ரொம்ப காலமா இருக்கு, மலை உச்சியில சிக்கந்தர் அவுலியா தர்காங்கிறதும் ரொம்ப காலமா இருக்கு. அது வந்து பதினாலாவது பதினஞ்சாவது நூற்றாண்டுல கட்டப்பட்டது அப்படிங்கிறதுக்கான சான்றுகள்லாம் இருக்கு. இப்ப என்ன அது பிரச்சனை? இது தலை போற பிரச்சனையா? உள்ளூர் மக்கள் பிரச்சனை பண்ணாங்களா? யார் இதை பிரச்சனை பண்ணா? இன்னைக்கு என்னத்துக்கு தமிழகம் முழுக்க இதை வந்து ஒரு பெரிய ஹைப்பாக சங் பரிவாரம் மாற்றிக்கொண்டு இருக்கிறது? இந்த இடத்துலதான் மக்கள் யோசிக்கணும்னு நாங்க சொல்றோம். இதுல ஒன்றிய அரசாங்கத்தினுடைய பட்ஜெட் வந்தது, கடுமையான விலைவாசி உயர்வு, முறையாக வேலை இல்லை, இளைஞர்கள் மத்தியில வேலையின்மை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக வெடித்து இருக்கிறது. பெண்கள் குழந்தைகள் மீதான வன்முறை வந்து சகட்டு மேனிக்கு அதிகரிச்சிருக்கு. பட்டியல் சமூக மக்கள், பழங்குடி சமூக மக்கள் வாழ்வாதார பிரச்சனைகளுக்காக போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. தொழிலாளிகளும் விவசாயிகளும் அவர்களை பாதுகாத்து கொள்ள, அவர்களுடைய உரிமையை நிலைநாட்ட பல இடங்கள்ல போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த கட்டத்துல வர பட்ஜெட் என்ன பண்ணணும்? போராடி கொண்டு இருக்கக்கூடிய பகுதியினர் முன்வைக்கக்கூடிய கோரிக்கைகளுக்கு சாதகமான சில அறிவிப்புகள் அதுல இருக்கணும். விலைவாசியை குறைப்பதற்கான ஏற்பாடு அதுல இருக்கணும். புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதற்கான ஏற்பாடு அதுல இருக்கணும். ஆனா நீங்க அந்த பட்ஜெட்டை பாத்தீங்கன்னா எந்த பகுதி மக்களுக்கும் சாதகமாக இல்லை. அதனாலதான் பட்ஜெட் அறிவிச்ச பிறகு எல்லா பகுதி மக்களும் இன்றைக்கு போராட்ட களத்துல குதிச்சிருக்காங்கிற விஷயங்களை பாக்குறோம். அப்போ ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய உழைப்பாளி மக்களை பாதிக்கிற மிக கேவலமான பிற்போக்கான கோடீஸ்வரர்களுக்கான ஒரு பட்ஜெட் வந்திருக்கு. தமிழகம் கேட்ட எந்த பிரதான திட்டங்களுக்கும் நிதி ஒதுக்கீடு பண்ணல. அப்ப தமிழகத்துல எது பற்றி பேச்சு வரணும்? இந்த யூனியன் பட்ஜெட் அது தமிழகத்தை புறக்கணித்தது, தமிழகத்தை வஞ்சித்தது, தமிழக மக்களை பற்றி கவலைப்படாமல் இருந்தது. இதுதான் பேசுபொருளா மாறி இருக்கணும். மாறல. இதுக்கு முன்னால அரிட்டாப்பட்டி, அதுல டங்ஸ்டன் கனிம வளத்தை வேதாந்தா நிறுவனத்துக்கு குத்தகைக்கு கொடுக்கிற ஒரு ஏற்பாட்டை ஒன்றிய அரசு செய்தது. முதல்ல வெளிக்கொண்டு வந்தது cpim நாடாளுமன்ற உறுப்பினர் சு வெங்கடேசன். cpim அங்க மிகப்பெரிய போராட்டம் நடத்துச்சு, டிஒய்எஃப்ஐ நடைபயணம் நடத்துச்சு. அந்த பகுதி மக்கள் வந்து பெரிய அளவுல கொந்தளித்து வீதிக்கு வந்த காட்சியை நம்ம எல்லாரும் பார்த்தோம். மாநில அரசாங்கம் அதை கடுமையாக எதிர்த்தது. தமிழக சட்டப்பேரவை வந்து ஒருமனதாக இதற்கு எதிராக தீர்மானம் இயற்றியது. இந்த மாதிரியான பிரஷர்னால வேற வழி இல்லாம ஒன்றிய அரசு பின்வாங்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டது. அப்ப அந்த இடத்துல மக்கள் போராட்டத்திற்கு கிடைத்த இந்த மகத்தான வெற்றி பேசுபொருளாக மாறி இருக்கணும். இல்லைன்னு சொன்னா சாம்சங் தொழிலாளிகளுடைய வீரம் செறிந்த போராட்டம் அவ்வளவு முப்பத்தி ஏழு நாள் வேலை நிறுத்தம் நடந்து கடைசியில முடிவுக்கு வந்து தொழிலாளர் நலத்துறை இந்த சங்கத்தை பதிவு செய்ய வேண்டும் என்பது தொடர்ந்து மீறப்பட்டு கடைசியாக சமீபத்துல தொழிலாளர் நலத்துறை பணிந்து வந்து சான்றிதழை சங்கத்திற்கு கொடுத்திருக்கிறது. அதே போல எந்த சங்கத்தை மதிக்க மாட்டோம் என்று சாம்சங் நிர்வாகம் சொன்னதோ அந்த சங்கத்தோடு உட்கார்ந்து பேச்சுவார்த்தை நடத்துகிற இடத்திற்கு அந்த பன்னாட்டு நிறுவனம், தென்கொரிய நிறுவனம் தள்ளப்பட்டிருக்கு. இது வந்து தொழிலாளிகளுடைய போராட்டத்திற்கு கிடைத்த மகத்தான வெற்றி. இது ஏதோ சென்னை, காஞ்சிபுரம், சுங்கவார் சத்திரம் இல்லை, ஒட்டுமொத்தமாக உலகத்திலேயே சாம்சங் நிறுவனத்துல தொழிற்சங்கம் அனுமதிக்கப்படுறதே கிடையாது. அங்க தென்கொரியால மட்டும்தான் இருக்கு. அடுத்தது வந்து சுங்குவார் சத்திரத்துல இருக்குன்னா அது எவ்வளவு பெரிய விஷயம். அப்போ உலக அளவுல தொழிலாளி வர்க்கத்திற்கு ஒரு மிகப்பெரிய பெருமிதத்தை கொடுத்த ஒரு விஷயம். அதுல தமிழகத்துல பேசுபொருளாக மாறி இருக்கணும். ஆனா எது பேசுபொருளாக ஆகி இருக்கிறது? திருப்பரங்குன்றம். யார் இதை பேசுபொருளாக ஆக்கியது அப்படின்னா கண்டிப்பாக சங் பரிவாரம், அண்ணாமலை, ஹெச் ராஜா மாதிரியான வகைராக்கள். சங் பரிவாரத்தோட வேலை என்ன? அவங்களுக்கு ஒரு அஜெண்டா இருக்குங்க. மதத்தை பயன்படுத்தி, பக்தியை பயன்படுத்தி, கடவுள் நம்பிக்கையை பயன்படுத்தி ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவது. ஹிந்துத்வா அவர்களுடைய அரசியல் திட்டம். மதத்துக்கும் அதுக்கும் சம்பந்தமே கிடையாது. இந்த ஹிந்துத்வா என்கிற கருத்தாக்கத்தை உருவாக்கிய சாவர்கரே இது வந்து ஒரு பொலிட்டிக்கல் ப்ராஜெக்ட், இது வந்து இந்து மதத்தோடு சம்பந்தப்பட்டதல்லன்னு அவரே தெளிவா சொல்லியிருக்காரு. அவரே கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்ங்கிறது தான் சான்றுகள் சொல்லுது. அப்ப எதுக்கு வந்து இதை பிரச்சனையாக்குறாங்கன்னா, அவர்களுடைய நிகழ்ச்சி நிரலை அவங்க வந்து நிறைவேற்றணும்னா நிறைய சிஸ்டம் வச்சிருக்காங்க, நிறைய பாணி வச்சிருக்காங்க. அப்ப ஒரு பக்கம் சர்ச்சைகளை கிளப்புவது, இன்னொரு பக்கம் வந்து அடிப்படை பிரச்சனைகளிலிருந்து மக்களுடைய கவனத்தை திசை திருப்புவது, மூன்றாவது இது இரண்டையும் செய்வதற்காக பொய்யான சாட்சிகளை உற்பத்தி செய்வது. இதுதான் அவங்களுடைய ட்ரெண்ட். இப்ப இதனுடைய ஒரு பகுதியாகத்தான் திருப்பரங்குன்றத்தை நம்ம வந்து பார்க்க வேண்டி இருக்கு. ஆண்டாண்டு காலமாக இந்து பக்தர்கள் போய்கிட்டே தான் இருந்தாங்க, இஸ்லாமிய பக்தர்கள் போய்கிட்டே தான் இருந்தாங்க. சில சமயம் தர்காவுக்கு இவங்களும் போறதுங்கிறது உண்டு. இது அங்க மட்டும் கிடையாது, தமிழகத்தினுடைய பல பகுதிகளில் அந்த மாதிரி வந்து ஒரு குறிப்பிட்ட மதத்தினுடைய வழிபாட்டு தலத்திற்கு இதர மதத்தை சேர்ந்தவர்கள் வருவதுங்கிறது காமனாக நடப்பதை நம்ம பார்க்கிறோம். இப்ப கூட பல யூடியூப் சேனல்கள் வந்து திருப்பரங்குன்றத்துல உள்ளூர் மக்களை பேட்டி கண்டு போட்டிருக்காங்க. ரொம்ப சாதாரணமா எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் கிடையாதுன்னு அவங்க சொல்றாங்க. அப்ப பிரச்சனையே இல்லாத ஒரு இடத்தை பிரச்சனையாக்குவது, இப்ப எல்லா இடங்கள்லயும் மசூதிகள் இருக்கிற இடத்தை சர்ச்சையாக்குவதுங்கிறது இப்ப கரண்டா பிஜேபியினுடைய ஒரு ட்ரெண்டா போயிட்டு இருக்கு. அப்ப இங்க திருப்பரங்குன்றத்துல தர்கா இருக்கு அப்படிங்கிற முறையில அதை அவங்க செய்யறாங்க. வட மாநிலங்கள்ல ராமன் அப்படின்னா இங்க தமிழ்நாட்டுல ராமன்னு சொன்னா எடுபடாது அப்படிங்கிறதுனால முருகன்கிற இடத்துக்கு வந்திருக்காங்க. கடந்த காலத்திலேயே வேல் யாத்திரை அதெல்லாம் போய் பார்த்துட்டாங்க, ஒன்னும் தேரல. அதனாலதான் இப்ப திருப்பரங்குன்றத்தை அவங்க வந்து தேர்வு பண்ணியிருக்காங்க. மலைங்கிறது அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு சொந்தம், எந்த கடவுளாக இருந்தாலும் அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு சொந்தம். மக்களை பொதுவான அனைவரும் ஒன்று, எந்த மதமாக இருந்தாலும் சகோதரர்களாக இருக்க முடியும் அப்படிங்கிற தமிழக மண்ணினுடைய அந்த குணாம்சத்தை எல்லாம் சிதைப்பதற்கான முயற்சியில தான் இவங்க ஈடுபட்டிருக்காங்க. இப்ப கூட கேள்விப்படுறது என்னன்னா, உள்ளூர் மக்கள் பெரிய அளவுல அவங்களுடைய மொபிலைசேஷன்ல வரல, மற்ற பல இடங்கள்ல இருந்து கூட்டு வந்திருக்காங்கிறதான். கூட்டு வந்தவங்க எல்லாருமே வந்து காசு கொடுத்து அழைத்து வரப்பட்டவர்கள் அப்படின்னு வந்து இழிவுபடுத்துவதற்கு நாங்க தயாரா இல்லை. உண்மையிலேயே பக்தர்கள் இந்த மலை நம்முடையது அப்படிங்கிற முறையில வந்தவங்களா இருக்கலாம். ஆனா அவங்கள வந்து திசை திருப்புகிற, தங்களுடைய அரசியல் ஆதாயத்துக்காக திசை திருப்புகிற வேலையை தான் அவங்க பண்றாங்க. அதுதான் நான் சொன்னேன், பட்ஜெட் வந்து எல்லாரையும் பாதிக்கிற விஷயம். அங்க கவனம் போயிடுச்சுன்னா யார் மேல கோவம் வரும்? பிஜேபி அரசாங்கத்து மேல கோவம் வரும், ஆர் எஸ் எஸ் மேல கோவம் வரும். அரிட்டாப்பட்டி விவகாரம் யாரை வந்து தப்பு சொல்லும்? நிச்சயமாக ஒன்றிய அரசு பண்ண தப்பு அப்படிங்கறதான் சொல்லும். பெண்கள் குழந்தைகள் மீதான வன்முறை நடக்குது, அது மாநில அரசு மேலையும் வரும், ஒன்றிய அரசின் மீதும் வரும். இப்படி பல விஷயங்கள்ல ஒன்றிய அரசின் மீதான கோபம் மக்கள் மத்தியில் அதிகமாக வந்துவிடக் கூடாதுங்கிறதுனாலதான் நான் சொன்ன அடிப்படையில இந்த திசை திருப்புவது, டைவர்ஷன் அப்படிங்கிற வேலையை அவங்க அதிகமாக பாக்குறாங்க. அதனால எது யாருக்கு சொந்தம்ங்கிறது தொண்ணூத்தி ஒண்ணுலயே முடிவாயிடுச்சு. தொண்ணூத்தி ஒண்ணுல வந்த சட்டம்ங்கிறது சுதந்திர தினத்தன்று எந்தெந்த வழிபாட்டு தலம் யாரிடம் இருந்ததோ அது அது அப்படியே நீடிக்கும்னு சொல்லியாச்சு. இவங்க இப்ப அதை பூரா சர்ச்சையாக்கி நீதிமன்றம், கீழமை நீதிமன்றம் மட்டுமல்ல உச்ச நீதிமன்றமும் மசூதிகளுக்கு அடியில ஆய்வு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னுச்சு. மசூதிகளுக்கு அடியில ஆய்வு பண்ணா என்ன பண்ணுவாங்க? சும்மாவா இருப்பாங்க? ஆய்வு பண்ணி அது கீழே கோயில் இருந்தது என்பது உண்மையாக இருந்தாலும், ஒருவேளை கோயில் இல்லைன்னா எதையாவது ஒரு பொருளை போட்டு தொல்லியல் துறையை கண்டுபிடிக்க வச்சு இங்க வந்து கோயில் இருந்தது என்று பொய்யாக கூட நிரூபித்து அடுத்த கட்டம் என்ன பண்ணுவாங்கன்னா மக்களை திரட்டுவாங்க. பாபர் மசூதியில என்ன பண்ணாங்களோ அதுதான் இங்கேயும் பண்ணுவாங்க. ஹெச் ராஜா கரெக்டா தான் உண்மையை சொல்லி இருக்காரு. இதை வந்து நாங்க அயோத்தியாக்குவோங்கிறாரு. அப்படின்னா என்ன, மசூதியை இடிச்சுட்டு கோயில் கட்டுவோம்னு. ஏன்னா கோயில் எந்த இடத்துலயும் இல்லையா? விரும்பின இடமெல்லாம் கோயில் வந்து கட்டப்படலையா? அப்ப சில குறிப்பான இடங்களை தேர்வு பண்ணி நீங்க வந்து மத ரீதியாக மக்களை பிரிக்கிறீர்கள்னா அது நீங்க செய்யக்கூடிய அரசியல் சதி அப்படிங்கிறத தவிர வேற என்ன சொல்ல முடியும்? அவ்வளவு பண்ணி பாபர் மசூதியை இடிச்சு ராமர் கோயிலுக்கு அஸ்திவாரம் போடுறத ஒரு பெரிய நிகழ்ச்சியா மாத்தி, அதுக்கப்புறம் கோயில் கட்டி முடிச்ச உடனே பிரான் பிரதிஷ்டாங்கிறதுக்கு அதை ஒரு பெரிய நிகழ்ச்சியா மாத்தி அதை வந்து ஓட்டு சேகரிக்கிறதுக்கான முயற்சியா மாத்துனீங்க. கடைசியில என்ன, மழை பெஞ்சா இப்ப வந்து ஒழுகிட்டு இருக்கு கோயில், சாக்கடை வசதி சரியில்லைன்னு அங்க இருக்கிற பூசாரி சொல்லிட்டு இருக்காரு. அதை போய் பாக்குறதுக்கு உங்களுக்கு துப்பு இருந்ததா? அப்ப இதையெல்லாம் செய்வதன் மூலமாக நீங்க வாக்கு சேகரிக்கிற எந்திரங்களாக மனிதர்களை மாற்றுகிறீர்கள். அவங்களுடைய பக்தி உணர்வை நீங்க வந்து ஒரு மூலதனமாக வைத்து அரசியல் லாபம் ஈட்டுவதற்கான முயற்சியில ஈடுபடுறீங்கிறதான் நம்ம அவங்களுக்கு சொல்ல முடியும். ஹெச் ராஜாவுக்கு இன்னொன்னு கூட நம்ம ஞாபகப்படுத்தணும். எந்த அயோத்தி அயோத்தின்னு சொன்னீங்களோ அங்க வந்து அதுவும் அதை சுற்றி இருக்கக்கூடிய தொகுதியில பிஜேபி தோல்வி அடைந்ததுங்கிறத நீங்க மறந்துடாதீங்க. ஊடகவியலாளர்கள் அங்க போய் தேர்தலுக்கு பிறகு மக்களை சந்தித்த போது, தேர்தல் ரிசல்ட்டுக்கு பிறகு மக்களை சந்தித்த போது மக்கள் என்ன சொன்னாங்க? ஆமா, ராமர் கோயில் இங்கதான் இருக்கு, எங்களுக்கு ஒண்ணும் பிரச்சனை கிடையாது. ஆனா அதுவா தேர்தல் பிரச்சனை? தேர்தல்ல என்ன பிரச்சனை? விலைவாசி இறங்கல, வேலை எங்களுக்கு கிடைக்கல அப்படிங்கறதுதான் எங்க பிரச்சனை, அதனாலதான் நாங்க வந்து இப்படி ஓட்டு போட்டோம் அப்படிங்கறத அவங்க தெளிவா சொல்றாங்க. அதனால மக்களை பொறுத்தவரை அது திருப்பரங்குன்றத்தினுடைய உள்ளூர் மக்களாக இருந்தாலும் அயோத்தியினுடைய உள்ளூர் மக்களாக இருந்தாலும் வாழ் உரிமை பிரச்சனை அப்படிங்கறத அவங்க தனியா தான் பாக்குறாங்க.
அரசின் கொள்கைகள் தான் இதற்கு காரணமாக இருக்கிறதுங்கிற விஷயம் வெளியில வந்துருச்சுன்னு சொன்னா கொஞ்ச நஞ்சம் கிடைக்கிற ஓட்டம் இவர்களுக்கு கிடைக்காது, ஆட்சி அதிகாரம் இவங்க கையை விட்டு போயிடுங்கிற ஒரே காரணத்துக்காக அந்த பயத்தில் அந்த அச்சத்தில் தான் திட்டமிட்டு சதி செய்து மக்களை பிரிக்கிற இந்த வேலைகளை செய்யறாங்க. அதனால திருப்பரங்குன்றம் உள்ளூர் மக்கள் இதே போல சங் பரிவாரத்தினுடைய சதிக்கு இரையாகாமல் தொடர வேண்டும். தமிழகத்துல இதர பகுதியில இருக்கக்கூடிய மக்களும் பக்தர்களும் கடவுள் பக்தி மிக்கவர்களும் அவரவர் பக்தியை தனியாக செலுத்திக் கொள்ளலாம். சங் பரிவாரத்தின் பின்னால் அணிதிரண்டால் அங்கு பக்தியும் இருக்காது, எதுவும் இருக்காது. ஆட்சி அதிகாரம் அவர்கள் கைக்கு போவதை தவிர வேறு எதுவும் மக்களுக்கு கிடைக்காது அப்படிங்கிற உண்மையை நீங்களும் உணர்ந்து கொள்ள வேண்டும். இது அல்ல சர்ச்சை. இதை விட்டு நம்முடைய அடிப்படை வாழ்வாதார பிரச்சனைகள், நம்முடைய மாநிலம் வஞ்சிக்கப்படுவது, உழைப்பாளி மக்கள் உன்னதமாக உன்னதமான ஒரு நிலைமைக்கு போக வேண்டும் என்பதற்கான உரிமை சம்பந்தமான போராட்டங்கள், இவற்றில் வரக்கூடிய காலத்துல நம்ம கவனம் செலுத்தணும். இடதுசாரிகள் குறிப்பாக cpim இப்படிப்பட்ட பிரச்சனைகளைத்தான் கையில் எடுக்கிறது, மக்களை அணிதிரட்டுகிறது. எனவே இடதுசாரி அரசியல் பக்கம் வர வேண்டும் அப்படிங்கிறதையும் கேட்டு, மதம் எதுவாக இருந்தாலும் மனித நேயம் முக்கியமானது. அதே போல எந்த அரசியலாக இருந்தாலும் மக்களுக்கு நெருக்கமாக கோரிக்கைகளை போராட்டங்களை நடத்துகிற இடதுசாரி இயக்கம் உயர வேண்டும் என்பதையும் நீங்கள் கணக்கில் எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.